பெரியாரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், தந்தை பெரியார் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ்,
அடுத்தது எம்ஜிஆர் இல்லை, கலைஞர் கலைஞர் கலைஞர்.
பெரியாரின் புகழ், புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், முத்தமிழறிஞர் கலைஞரின் புகழ், முத்தமிழறிஞர் கலைஞரின் புகழ், முத்தமிழ் அறிஞர் கலைஞர்
ஒரே ஒரு படம் தான்டா.
அம்பேத்கரின் புகழ், புரட்சியாளர் அம்பேத்கரின் புகழ், புரட்சியாளர் அம்பேத்கர்.
நன்றி நன்றி. பல்லாயிரக்கணக்கான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி தேடி தந்து புதிய சரித்திரத்தை உருவாக்கி தந்த வாக்காளர் பெருமக்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றியை, வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை தெரிவித்து வந்து கொண்டிருக்கிறார்கள். சரித்திரத்தை ஈரோடு கிழக்கு தொகுதியில் உருவாக்கி தந்திருக்கிற தாய்மார்களுக்கு நெஞ்ச நிறைந்த சுந்தரகுமார் அவர்கள், ஈரோடு மாநகர செயலாளர் அண்ணன் மு சுப்பிரமணியம் அவர்கள், கூட்டணி கட்சியுடைய தலைவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியினுடைய இடைத்தேர்தலில் ஏறக்குறைய ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உதயசூரியன் சின்னத்தை இத்தொகுதி மக்கள் மிகப்பெரிய வெற்றியை, வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நன்றி சொல்லும் விதமாக இன்று காலையிலே இருந்து பொதுமக்களை எப்படி வாக்கு சேகரிப்பதற்காக அவருடைய இல்லங்களை தேடிச் சென்றோமோ அதே போன்று அவர்களுக்கு நன்றி சொல்லும் விதமாக திறந்த ஜீப்பில் அனைவருடைய பகுதிகளிலும் இந்த கிழக்கு தொகுதியினுடைய அத்தனை பகுதிகளுக்கும் செல்வதற்கு திட்டமிட்டு இரண்டு மூன்று நாட்களுக்கு தொடர்ந்து இந்த நன்றி அறிவிப்பை செய்ய இருக்கின்றேன். என்னுடைய மிகப்பெரிய வெற்றிக்கு காரணமாக நான் கருவது கருதுவது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவருடைய பல்வேறு மக்கள் நல திட்டங்களும், தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி அவருடைய மக்கள் நல செயல்பாடுகளும், ஈரோடு மாவட்டத்தை நிர்மாணித்து ஈரோடு மக்களுடைய அன்பை பெற்றிருக்கின்ற எனது அன்பிற்குரிய அண்ணன் மாவட்டத்தினுடைய அமைச்சர் அண்ணன் முத்துசாமி அண்ணன் அவர்களுடைய கடின உழைப்பும் இந்த தொகுதியில் பெருவாரியான மக்களை திராவிட முன்னேற்ற கழகத்தின் பக்கம் ஈர்த்து திராவிட முன்னேற்ற கழகம்தான் தொடர்ந்து வெற்றி பெற வேண்டும், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி இருந்தால்தான் தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஏழை எளிய சாதாரண சாமானிய மக்களுக்கெல்லாம் பல்வேறு நன்மைகள் கிடைக்கும் என்பதை மனதிலே கொண்டு இந்த கிழக்கு தொகுதியில் இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்திருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கெல்லாம் நன்றி சொல்லும் விதமாக இன்றைக்கு நான் நன்றி அறிவிப்பு செய்து கொண்டு வந்திருக்கிறேன்.